யாழ் பல்கலைக்கழகத்தில் நிறைவுக்கு வந்த தேடுதல் சோதனை, மேலும் சில வெடிபொருட்கள் மீட்பு. வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் கண் பரிசோதனை. பருத்தித்துறை பிரதேச சபையால் விதிக்கப்பட்டுள்ள தடை உத்தரவு. மருந்து என்ற பெயரில் உப்பு நீரை கொண்டு வந்து மக்களுக்கு வழங்கி மக்களை மரணிக்கச் செய்த யுகம் நிறைவு. மன்னார் நகர சபையினால் அகழ்வு செய்யப்பட்ட திண்ம கழிவுகள் கொட்டும் இடத்தில் தொடர் பிரச்சினை, பாதிப்பை எதிர்கொள்ளும் மக்கள் மாற்று நடவடிக்கை முன்னெடுக்க நடவடிக்கை. ஜனாதிபதி அனுரவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் அதிரடியாக கைது. ஹிட்லர் போல் செயல்பட்ட ராஜபக்ஷ குடும்பம், மொட்டு கட்சிக்கு அனுர அரசு பதிலடி. நல்லூர் பிரதேச சபை பகுதிகளில் குவியும் கழிவுகள், 11 இடங்களில் தொடர் கண்காணிப்பு. இன்டர்போலின் சிவப்பு பட்டியலில் 216 இலங்கையர், நாடு கடத்த அரசு நடவடிக்கை. சர்ச்சைகளில் சிக்கிய பிரதி காவல்துறை அதிபர் அதிரடியாக பதவி நீக்கம். தமிழ் தேசியத்தின் ஆன்மாவை குளிரச் செய்யும் கார்த்திகை மாத மரநடுக்கை ஐங்கரநேசன் பகிரங்கம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்கூரை பகுதியில் T56 ரக துப்பாக்கி, மகசீன்கள், வெடிகுண்டுகள் என்பன இனங்காணப்பட்டு கைப்பற்றப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக வளாகத்தின் கூரை பகுதியில் திருத்த வேலை நடைபெற்ற போதே குறித்த ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டது. நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற நூலக திருத்த வேலையின் போது 2 மெகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டன. இதனை அடுத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டு குறித்த பொருட்கள் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் இன்று வெள்ளிக்கிழமை காலை அகற்றப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் கூரை பகுதியில் திருத்த வேலை இடம்பெற்ற நிலையில் அதன் அருகில் T56 ரக துப்பாக்கி உள்ளிட்ட மருத்துவ பொருட்கள் சிலவும் அடையாளம் காணப்பட்டன. இதனை அடுத்து மீண்டும் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஆகியோருக்கு தகவல் வழங்கப்பட்டு மேலும் வெடிபொருட்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கூரை பகுதி முழுமையாக சோதனையிடப்பட்டது. இதன்போது T56 ரக துப்பாக்கி, 2 மெகசின்கள், 3 குண்டுகள், வயர்கள், சிக்னேட்டர், மருத்துவ பொருட்கள் என்பன விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டது. இதனையடுத்து சோதனை நிறைவுக்கு வந்தது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் கண் பரிசோதனைகளை நடாத்தி தேவையான மாணவர்களுக்கு இலவசமாக கண்ணாடிகளை வழங்கி இலங்கையின் ஏனைய மாகாணங்களுக்கு முன்னுதாரணமாக செயற்படுவதற்காக திட்டமிடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
இதன் தொடர்ச்சியாக முன்பள்ளி மற்றும் அடுத்த ஆண்டு தரம் ஒன்றில் இணையும் மாணவர்களுக்கான கண் பரிசோதனை நடவடிக்கைகளையும் பல தரப்பினருடன் இணைந்து முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண பாடசாலை மாணவர்களுக்கான நகுலேஸ்வரி வாசுதேவன் இலவச கண் பரிசோதனை மற்றும் கண்ணாடி விநியோக திட்டம் வடக்கு மாகாண சுகாதார மற்றும் கல்வி அமைச்சுகளுடன் இணைந்து யாழ் போதனா மருத்துவமனையின் கண் மருத்துவ நிபுணர் எம். மலரவன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கான நிதி அனுசரணையை மலேசியா அலாகா அறக்கட்டளை மூலம் அசிஸ்ட் RR ஊடாக வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தினூடாக வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் கண் பரிசோதனை முன்னெடுப்பதற்காக தெரிவு செய்யப்பட்ட 1150 ஆசிரியர்கள் பயிற்றப்பட்டனர். அவர்கள் ஊடாக கண்டறியப்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ நிபுணர் மலரவன் தலைமையிலான குழுவினர் கண் பரிசோதனைகளை மேற்கொண்டனர். வடக்கில் உள்ள 9313 மாணவர்கள் சுமார் 4.49% கண்ணாடி தேவையுடையவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு இலவசமாக கண்ணாடிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த ஒட்டுமொத்த செயல்முறை மற்றும் பரிந்துரைகளை உள்ளடக்கிய தெளிந்த பார்வை ஒளிமயமான எதிர்காலம் என்ற நூல் ஆளுநர் செயலகத்தில் வைத்து இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஆளுநரால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதம விருந்தினர் உரையாற்றிய ஆளுநர், திட்டமிட்ட காலத்துக்குள் விரைவாக இதனை செய்து முடித்து மருத்துவ நிபுணர் மலரவன் தலைமையிலான குழுவினருக்கு நன்றிகளை கூறுகின்றேன். இதற்கு நிதியுதவி வழங்க காரணமான மருத்துவர் வேலாயுதம் சர்வேஸ்வரனுக்கும் எனது நன்றிகள். இந்த செயற்திட்டம் இலங்கையின் ஏனைய மாகாணங்களுக்கு முன்னுதாரணமானது. எமது மாகாணத்துக்கும் கிடைத்தது வரப்பிரசாதமே. இந்த திட்டத்திற்கு பலர் எங்களுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் சிலர் இந்த திட்டம் ஏனென்று கூட யோசித்தவர்கள் திட்டத்தின் நன்மை அறிந்ததன் பின்னர் ஒத்துழைப்பை நல்கியிருக்கின்றார்கள். மருத்துவ நிபுணர் மலரவனால் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை கவனத்தில் எடுத்து தொடர்ந்தும் திட்டம் நடைமுறையாக ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என்றார் ஆளுநர். இந்நிகழ்வில் ஆளுநரின் செயலாளர், கல்வி அமைச்சின் செயலாளர், மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் என்று பலர் பங்கேற்றனர்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை முன் வீதி முற்றுமுழுதாக கனரக வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச சபை தவிசாளர் உதயகுமார் யுகதீஸ் தெரிவித்துள்ளார்.
நேற்று முன்தினம் பருத்தித்துறை பிரதேச சபையில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதோடு பாடசாலை நேரங்களில் மாணவர்கள் பாடசாலை செல்லும் மற்றும் வெளியேறும் நேரங்களில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு நேர கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். வடமராட்சி கிழக்கு, உடுத்துறை மற்றும் ஆழியவளை பகுதியில் அனுமதியின் அமைக்கப்பட்டுள்ள அலைக்கதிர் ஊக்கி நியூஸ்வர்க் பூஸ்டர் கோபுரங்கள் அமைப்பதை நிறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
மருந்து என்ற பெயரில் உப்பு நீரை கொண்டு வந்து மக்களுக்கு வழங்கி மக்களை மரணிக்க செய்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் யுகத்தினை முடிவுக்கு கொண்டு வந்து தற்போது மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை ஆரம்பித்திருக்கும் நிலையில் சந்தோஷம் அடைகிறோம் என பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 54 வருடங்களுக்கு பின்னர் அரசு ஒசுசல மருந்து விற்பனை நிலையம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்க மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் 1981ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டு ஒசுசல நாடெங்கிலும் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முயற்சியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் ஒசுசல ஒன்று திறக்கப்பட வேண்டும் என்று காலம் காலமாக வந்த ஆட்சியாளர்களிடம் மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் அரசியல்வாதிகளும் கோரிக்கையினை முன்வைத்த போதிலும் இதுவரையில் அரசு ஒசுசல திறக்கப்படாத நிலையிலேயே இருந்து வந்தது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் கிழக்கு மாகாண மக்களுக்கு நியாயமான விலையில் தரமான மருந்துகளை வழங்கும் நோக்குடன் கடந்த காலத்தில் கிழக்கு மாகாண மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் ஒரு முகமாகவும் இந்த மருந்தக கிளை மட்டக்களப்பில் திறந்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் கோட்டை முனையில் இந்த ஒசுசல அரசு மருந்து விற்பனை நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவின் முழு முயற்சியினால் இந்த விற்பனை நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்க மருந்தாக்கல் கூட்டு தாபனத்தின் தலைவர் பேராசிரியர் சி. விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற இந்த திறப்பு விழாவில் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதன், மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே அருள்ராஜ், தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர்கள், மருந்தாக்கல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மக்கள் இதுவரை காலமும் மருந்துகளை தனியார் மருந்துகளில் அதிக விலை கொடுத்து வாங்கி வந்த நிலையில் அரசு ஒசுசல மருந்து விற்பனை நிலையங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு அம்பாறை, பொலனறுவை போன்ற தூர இடங்களுக்கே செல்ல வேண்டிய நிலை இருந்தது. இந்த நிலையில் இந்த மருந்து விற்பனை நிலையம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளதன் காரணமாக மட்டக்களப்பில் உள்ள மக்கள் நன்மை அடைவார்கள் என்று இதன் பொழுது தெரிவிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர,
மன்னார் நகரசபை எல்லைக்குள் சேகரிக்கப்படும் திண்ம கழிவுகளை கொட்டுவது மற்றும் மறுசுழற்சி செய்வதில் தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சினைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக மன்னார் நகர் பகுதியில் அதிக அளவில் மக்கள் வசிக்கும் பகுதியொன்றில் தற்போது தற்காலிகமாக கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இருப்பினும் குறித்த பகுதிகளில் இறந்த மிருகங்கள் உட்பட மிருக கழிவுகள் கொட்டப்படுவதனால் துர்நாற்றம் உட்பட பல்வேறு சுகாதார பிரச்சினைகள் எழுந்துள்ள நிலையில் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் தொடர்ச்சியாக நகரசபையுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான பின்னணியில் நேற்றைய தினம் மாலை குறித்த பகுதியில் கழிவு முகாமைத்துவத்தை மேற்கொள்வதற்கான தொழில்நுட்ப உதவிகள் மற்றும் மீள் சுழற்சி தொடர்பான கட்டமைப்பை உருவாக்குவது தொடர்பிலும் அப்பகுதியில் உள்ள சுகாதார பிரச்சினைகளை ஆராய்வதற்கும் மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் தலைமையில் குழுவினர் மன்னார் நகரசபைக்கு சொந்தமான குறித்த பகுதிக்கு விஜயம் செய்தனர். இதன்போது குறித்த பகுதியை முழுமையாக ஆராய்ந்த குழுவினர் மன்னார் நகரசபை தலைவர் மற்றும் செயலாளருடன் கலந்துரையாடலையும் மேற்கொண்டிருந்தனர். விரைவில் நிதி ஒதுக்கீட்டினூடாக கழிவுகளை மறுசுழற்சி செய்வதற்கான கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி திண்ம கழிவு மேலாண்மை செயல் திட்டம் ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் குறித்த குழுவினர் மேற்பார்வை செய்தனர். இதேவேளை மன்னார் பொது மயானத்துக்கு பின்பகுதியில் தற்போது தற்காலிகமாக குறித்த கழிவுப் பொருட்கள் கொட்டப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த கழிவுப் பொருட்களில் இருந்து வெளியேறும் துர்நாற்றம் மற்றும் குறித்த கழிவுப் பொருட்கள் தேங்கி வைக்கும் பகுதியில் திடீரென ஏற்படுகின்ற தீ காரணமாக வெளிவரும் புகையினால் அப்பிரதேச மக்கள் தொடர்ச்சியாக பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
வவுனியா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது.
அபிவிருத்தி குழு தலைவரும் கூட்டுறவு பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், மருத்துவர் திலகநாதன், மருத்துவர் சத்தியலிங்கம், கே கே மஸ்தான், முத்து முகமது, பிரதேச செயலாளர் இ பிரதாபன், தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் பாலேந்திரன், உள்ளூராட்சி உறுப்பினர்கள், திணைக்கள தலைவர்கள், கிராம சேவையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கூட்டத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து போக்குவரத்து பிரச்சினை தொடர்பானது, புதிதாக குளங்களுக்கு எல்லையிடல், வவுனியா குளத்தின் கீழ் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள வீடுகள், தோட்டங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டு வருகின்றது.
கோட்டபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனிக்கு விதிக்கப்பட்ட வரிகளை குறைத்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு ரூபாய் 1590 மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தொடரப்பட்ட வழக்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் நிதியமைச்சின் செயலாளர் கசன சூரியபெரும ஆகியோர் தங்கள் சாட்சியங்களை சமர்ப்பிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தாக்கல் செய்து அடிப்படை உரிமைகள் மனுவில் முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அத்தகைய ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மகிந்த சமயவர்தன மற்றும் குமுதினி விக்ரமசிங்க ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன இந்த மனுவை விசாரித்தார். ஜேவிபியின் அரசியல் பணியகத்தின் உறுப்பினரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி தாக்கல் செய்த மனுவில் நிதி அமைச்சின் செயலாளர், இலங்கை தரநிலைகள் நிறுவனத்தின் தலைவர், பிரமிட் வில்வா பிரைவேட் லிமிடெட் அதன் இயக்குநர் சஜன் மதுசுன், நுகர்வோர் சேவைகள் அதிகார சபையின் தலைவர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மனுதாரரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் தற்போதைய நீதி அமைச்சர் மற்றும் நீதி அமைச்சகத்தின் செயலாளரையும் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிட அனுமதி அளித்துள்ளது. உள்ளூர் சீனி உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக இறக்குமதி செய்யப்பட்ட சர்க்கரைக்கு ரூபாய் 50 வரி விதிக்க 2020ஆம் ஆண்டு வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டதாகவும், வரியை ஒரே நேரத்தில் 50 ரூபாவில் இருந்து 25 ரூபாவாக குறைப்பதன் லாபத்தை ஒருங்கிணைந்த நிதியில் வரவு வைக்க வேண்டும் என்றும் மனுவில் கூறப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை நவம்பர் 10, 2020 அன்று சீனிக்கு அதிகபட்ச விலையை நிர்ணயித்ததாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரி குறைப்பு நேரத்தில் வாங்கிய சீனியில் இருந்து கிடைக்கும் லாபம் ஒருங்கிணைந்த நிதியில் வரவு வைக்கப்பட வேண்டிய நிலையில் பிரதிவாதியான பிரமிட் பில்வா பிரைவேட் லிமிடெட் தொடர்புடைய லாபத்தை ஒருங்கிணைந்த நிதியில் வரவு வைக்காமல் பெற்றதன் மூலம் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்கின்றது.
வரி 50 ரூபாவிலிருந்து 25% குறைந்ததன் மூலம் நிவாரணம் பெறாமல் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக அறிவிக்குமாறு மனுதாரர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். சீனி இறக்குமதி செய்த நிறுவனம் உட்பட பிரதிவாதிகளிடமிருந்து 500 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வசூலிக்கப்பட வேண்டும் என்றும் மனுதாரர் கோரியுள்ளார். மனு பரிசீலிக்கப்பட்ட போது மனுதாரர் அமைச்சர் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி வழக்கறிஞர் MA Sumanthiran மனுவில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட நபர்களின் நிலைப்பாடுகள் மாறிவிட்டதனால் தற்போது அந்த பதவிகளை வகிக்கும் நபர்களை சேர்த்து மனுவை திருத்த அனுமதி அளித்து அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்று சமர்ப்பித்துள்ளார். சட்டமா அதிபர் சார்பாக முன்னிலையான மூத்த அரசு வழக்கறிஞர் ஹாசினி ஓபதா சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணையில் இந்த மோசடி நடந்ததற்கான எந்த உண்மைகளும் வெளிப்படுத்தப்படாததால் இந்த மனுவிற்கு எந்த அடிப்படையும் இல்லை என்று கூறியுள்ளார். உண்மைகளை கருத்தில் கொண்டு மனுவை திருத்துவதற்கு அனுமதித்து உயர்நீதிமன்றம் ஜனவரி 19 அன்று பிரதிவாதிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பி அவர்களின் நிலைப்பாட்டை சமர்ப்பிக்க உத்தரவிட்டுள்ளது.
தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பின் இரண்டாவது மிக செலவுமிக்க நாடாக இலங்கை வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
இதன்படி ஒரு தனிநபரின் வாழ்க்கை செலவு வாடகையை தவிர்த்து $506 அல்லது 1,53,899 ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது பயனர் உருவாக்கிய வாழ்க்கை செலவு புள்ளி விவர வலைதளமான நம்பியோவின் தரவுகளை மையப்படுத்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. சார்க் நாடுகளில் மாலைதீவு ஒரு நபருக்கு மாதம் 840.4 அமெரிக்க டாலர் செலவுடன் மிகவும் விலை உயர்ந்த நாடாக கருதப்படுகின்றது. நம்பியோ இணையதளத்தின்படி கொழும்பு நகரில் 4 பேர் கொண்ட ஒரு குடும்பத்துக்கு வாடகை நீங்களாக சௌகரியமாக வாழ்வதற்கு மாதாந்தம் 5,70,997 செலவாவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த செலவில் குழந்தை பராமரிப்பு, மளிகை பொருட்கள், பொழுதுபோக்கு, உணவக செலவுகள், பாடசாலை கட்டணம், வீட்டுச் செலவுகள் மற்றும் வாகன செலவுகள் போன்றவை அடங்கும். அதிக வரிகள் மற்றும் விலையேற்றம் காரணமாக மக்கள் சுமையுடன் உள்ள நிலையில் மத்திய வங்கியின் வருடாந்திர பொருளாதார ஆய்வு 2024 சில முக்கிய விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றது. தேசிய நுகர்வோர் விலை சுட்டியின் அடிப்படையில் சராசரி மாதாந்த குடும்ப நுகர்வு செலவு 2023 ரூபா 1,03,383 இருந்துள்ளது. 2024 1.6% அதிகரித்து ரூபா 1,05,063 உயர்ந்திருக்கின்றது. இருப்பினும் 2022 அதாவது 2021 ஒப்பிடுகையில் பதிவான 74.9 வீத அதிகரிப்பு மற்றும் 2023 பதிவான 16.5 வீத அதிகரிப்புடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளதை காட்டுகின்றது.
யாழ் நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளார்.
தொடர்ச்சியாக கழிவுகள் கொட்டப்பட்டு வந்த 11 இடங்கள் கண்காணிப்பு கேமராக்களால் அவதானிக்கப்பட்டு வருகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்த ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நல்லூர் பிரதேச சபையின் கழிவகற்றல் முகாமைத்துவத்தை மேம்படுத்தும் செயற்திட்டங்களை அண்மை காலமாக மிகவும் வினைத்திறனான வகையில் மேற்கொண்டு வருகின்றோம். இதன்படி நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பிரதேசங்களில் பொது இடங்களில் கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்கும் வகையில் 11 இடங்களை அடையாளப்படுத்தி அங்கு கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தியுள்ளோம். அங்கு தொடர்ச்சியாக கழிவுகளை வீசுபவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு கிராம அலுவலர்கள் ஊடாக அவர்களின் தகவல்கள் பெறப்பட்டு அபராதம் விதிக்கும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறு பொது இடங்களில் கழிவுகளை வீசுபவர்கள் பலர் அடையாளப்படுத்தப்பட்டு கடந்த 2 மாத காலத்தினுள் 2 லட்சம் ரூபாவுக்கு மேல் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. குறித்த செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கான ஒரு தனி அலகும் நல்லூர் பிரதேச சபையில் உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போது மேலும் சில இடங்களில் குப்பைகள் கொட்டப்படுவது அவதானிக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்காலத்தில் நடவடிக்கைகள் மேலும் கடினமாயிருக்கும். ஆதலால் தேவையற்ற அசௌகரியங்களை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் செயற்பட வேண்டும் என்றுள்ளது.
இலங்கையர்கள் 216 பேருக்கு எதிராக இன்டர்போல் சிவப்பு பிடிபிராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்கள் விரைவில் நாட்டுக்கு கொண்டுவரப்படுவார்கள் என ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், 216 பேருக்கு எதிராக சிவப்பு பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள் அல்லர். சுமார் 82 பேரே பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர்களாகவும் அவர்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்களில் அதிகளவானோர் துபாயிலேயே இருக்கின்றனர். சிலர் வெளிநாட்டு சிறைகளில் உள்ளனர். இவர்களை கொண்டு வருவதற்குரிய ராஜதந்திர நடவடிக்கையும் இடம்பெறுகின்றது. இந்த நாட்டில் குற்ற செயல்களில் ஈடுபட்டுவிட்டு வெளிநாடுகளில் பதுங்கி வாழ்வதற்கு இடமளிக்க மாட்டோம். அவர்கள் நிச்சயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயகாவை இலங்கை போலீஸ் நிர்வாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு காவல் ஆணைக்குழு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அறிவித்துள்ளது.
காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் எழுத்துப்பூர்வ கோரிக்கைக்கு அமைய இவ்வாறு அவர் குறித்த பதவியில் இருந்து நீக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி உத்தியோகபூர்வமாக பதவி நீக்கியதன் பின்னர் மத்திய மாகாணத்துக்கு மாத்திரமே சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் பத்திநாயக்க பொறுப்பேற்க உள்ளார். இந்நிலையில் இலங்கை காவல்துறையின் நிர்வாக பதவிக்கு சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன நியமிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
தேசிய காவல் தலைமையகத்தில் உயர் பதவி வகிக்கும் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் பத்திநாயக்கவை இடமாற்றம் செய்து அவர் மீது ஒழுக்காற்று விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய காவல்துறை ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய முறைப்பாடொன்றை வழங்கியிருந்தார். லலித் பத்திநாயக்க பிற மூத்த அதிகாரிகள் பற்றிய தவறான தகவல்கள் சமூக ஊடகங்களுக்கு வழங்கியதாகவும் மிகவும் ரகசியமான உள்ளக காவல்துறை கோப்புகளை வெளித்தரப்பினருக்கு வழங்கியுள்ளதாகவும் குறித்த முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கார்த்திகையில் மரங்களை நடுகை செய்தல் தேசத்தை குளிர செய்யும் சூழலியல் செயற்பாடு மாத்திரமல்ல, அது தமிழ் தேசியத்தின் ஆத்மாவையும் குளிர செய்யும் ஒரு தேசிய செயற்பாடு என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் தெரிவித்தார்.
வடக்கு மாகாண சபையின் தீர்மானத்துக்கு அமைவாக 2014ஆம் ஆண்டு முதல் கார்த்திகை மாதம் வடமாகாண மரநடுகை மாதமாக கடைபிடிக்கப்படுகின்றது. இதனை முன்னிட்டு பொ. ஐங்கரநேசன் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவரின் அந்த அறிக்கையில், பூமி விரைந்து சூடேறி வருவதால் காலநிலையில் படுபாதகமான மாற்றங்கள் ஏற்பட தொடங்கியுள்ளன. அதிவேகத்துடன் நீண்ட நேரம் நின்று தாக்கும் சூறாவளிகள், காலம் தப்பிக் கொட்டி தீர்க்கும் அடைமழை, காடுகளில் தீமூட்டும் கடும் வறட்சி, உயர்ந்து செல்லும் கடல் மட்டம், உயிரினங்களின் பேரழிவு என்று காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை நாம் தற்போது அனுபவிக்க தொடங்கியுள்ளோம். இதனால் வெப்பநிலை அதிகரிப்புக்கு காரணமான கரியமில வாயுவை உறிஞ்சி அகற்றுவதற்கு மரங்களின் நடுகையை ஒரு பேரியக்கமாக முன்னெடுக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். மரநடுகையை பெருமளவில் மேற்கொள்வதற்கு கூடுதலான மழை வீழ்ச்சியை பெறும் கார்த்திகை மிக பொருத்தமான மாதமாகும். ஈழத் தமிழர்களின் வாழ்வியலிலும் கார்த்திகை மாதம் தனித்துவமான இன்னும் ஒரு சிறப்பினை கொண்டுள்ளது. இம்மாதத்திலேயே மண்ணுக்காக மரணித்த மறவர்களை கூட்டாக நினைவிற்கொள்ளும் நாள் அடங்குகின்றது. மர வழிபாட்டை தமது ஆதி வழிபாட்டு முறைமையாக கொண்ட தமிழர்கள் இறந்தவர்களின் நினைவாக மரங்களை நடுகை செய்து அவற்றை உயிருள்ள நினைவு சின்னங்களாக போற்றிய பண்பாட்டு மரபை கொண்டிருக்கின்றனர். தேசியம் என்பது வெறுமனே தட்டையான ஒரு அரசியல் சொல்லாடல் அல்ல. இது ஒரு இனத்தின் வாழ்புலம், மொழி, வரலாறு, பண்பாடு, மத நம்பிக்கைகள் ஆகிய கூறுகளின் திரட்சியான ஒரு வாழ்க்கை முறையாகும். அந்த வகையில் கார்த்திகை மாத மரநடுகை என்பது தமிழ் தேசிய நோக்கிலும் மிகவும் பொருத்தப்பாடான ஒன்றாகும். எனவே தமிழ் மக்கள் கார்த்திகை மரநடுகையை ஒரு சூழல் பெண் நடவடிக்கையாக மாத்திரமல்லாது உணர்வெழுச்சியுடன் கூடிய ஒரு தமிழ் தேசிய செயல்பாடாகவும் கொண்டாட வேண்டியது அவசியமாகும் என்றார்.
பாதுகாப்பு கோரும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க பொலிஸ் மா அதிபர் மற்றும் சபாநாயகர் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது பாதுகாப்பு கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க காவல்துறை மா அதிபருடன் சபாநாயகரும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.